Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? 2000 காலகட்டத்தில் வெள்ளியினுடைய விலை, அதாவது சில்வர்னுடைய விலை எவ்வளவு இருந்ததுன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட வெறும் 7,900 ரூபா மட்டும்தான் இருந்தது. இப்படி ஒவ்வொரு வருடத்திற்கும் இந்த சில்வர்னுடைய விலை ஏற்றம் இறக்கம் அப்படின்றது இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப கரண்டா, அதாவது நம்ம 2025 வெள்ளினுடைய விலை, அதாவது சில்வர்னுடைய விலை ஒரு கிலோ, நான் ஒரு கிலோவுக்கு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். ஒரு கிலோ வந்துட்டு சில்வர்னுடைய விலை 2,09,000 ரூபா. அதாவது கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக இதனுடைய வளர்ச்சி என்பது ஒரு விஸ்வரூப வளர்ச்சியா வளர்ந்துகிட்டு வருது. நம்மள எல்லாருக்குமே தெரியும். தங்கத்தினுடைய விலையும் அதே மாதிரிதான். இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னா, நாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொலுசு இருக்கு இல்லைங்களா, எங்க வீட்டுக்காரம்மாவுடைய கொலுசு எடுத்துட்டு போயிட்டு மாத்தலாம்னு சொல்லி போனோம். அந்த கொலுசு எங்க தெரியுமா கிடக்கும்? இங்க மூலையில கிடக்கும். இல்லை நான் வந்துட்டு இந்த ஸ்டாண்ட்ல மாட்டி வச்சிருப்பாங்க, தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா அது கொஞ்சம் அழுக்கா இருந்ததுன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அங்கங்க வச்சிருப்பாங்க. சிலது அந்த முத்தெல்லாம் நசுங்கி போச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு. அவங்க எடுத்தே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்துட்டு பிஃபோர் மேரேஜ் அவங்க எடுத்தது. அந்த கொலுசை எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்காக போனோம். அப்ப நாங்க ஒரு கொலுசு பை பண்ண போனோம். இப்ப அந்த பழைய கொலுசை எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம். அப்ப அந்த விலை மாற்றம் பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இத்தனை நாளா இவ்வளவு பெரிய தொகை இருக்கிற பொருளை தான் நான் வந்துட்டு அங்க தூக்கி போட்டிருந்தேன், இங்க தூக்கி போட்டிருந்தேன் அப்படின்றது வந்துட்டு எனக்கு அப்போதான் புரிஞ்சுது. அதாவது முதல்ல அவங்க வாங்கினது எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதனுடைய விலை வெறும் 5000 ரூபா 6000 ரூபா இந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இப்ப அதனுடைய விலை எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட 15,600 ரூபா கிட்ட அந்த நாங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ண கொலுசினுடைய விலையை அவ்வளோ வந்துச்சு. நான் எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு. அப்பதான் டக்குன்னு போய் நான் என்ன செஞ்சேன்னா, நான் இந்த சில்வர் விலை என்ன, அந்த சில்வர் என்னதான் பண்ணுது, சில்வர்லாம் மதிக்கிறது இங்க பாருங்க, இதெல்லாம் போட்டிருக்கேன்ல, இதெல்லாம் சில்வர் தான், இதெல்லாம் நான் மதிக்கவே மாட்டேன். இது ஏதோ கையில இருக்கு, அப்பா கொடுத்தாரு அப்படின்றதுக்காக வந்துட்டு அப்படியே சென்டிமெண்டா கையில போட்டு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்துட்டு மதிக்காமலே இருந்தேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கோல்டு ரேஞ்சுக்கு இதெல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படின்றத வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. சரி, ஓகே, இது வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்றது கிடையாது. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதாவது சில்வர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல போறதும் கிடையாது. ஆனா இதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெளிவான ஒரு ஐடியா கிடைச்சிடும், காலங்கள் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு, நம்ம எப்படி அதை சரியா அணுகாம இருக்கிறோம் அப்படின்றது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, சில்வர் வருடத்திற்கு வருடம் எவ்வளவு விலை ஏறி இருக்கு, இறங்கி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இது அப்படியே விஸ்வரூப வளர்ச்சி. அது எப்பன்னா பேண்டமிக் சுச்சுவேஷன் 2019ல இருந்து தான் இது அப்படியே ஹை தூக்கி விட ஆரம்பிச்சிருச்சு. நான் இங்க லிஸ்ட் பார்த்து சொல்றேன். இப்போ இந்த தங்கத்தினுடைய விலை, வெள்ளியினுடைய விலை, இதெல்லாம் ஏற்றம் இறக்கம் அப்படின்றது நம்ம ஊர்ல இருக்கிற வியாபாரிகள் மாத்திரத்துக்கு கிடையாது. இதெல்லாம் சர்வதேச சந்தைகள்ல நடக்கக்கூடிய விஷயம். அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல் ஃபாலோ பண்றவங்க எந்த அளவுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதனாலதான், ஏன்னா இந்த 2026 நம்ம புது முயற்சி, இனி வந்துட்டு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நான் எப்படி பண்ண போறேன், அதை உங்கள்கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், எக்ஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்க ஒருவேளை புதுசா என்னடா தம்ப்லைன்ல எப்படி இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா, ஸோ நம்ம நிறைய லோன் ரிலேட்டடாக வீடியோ போட்டிருக்கோம். இனி நிறைய வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட், ஃபினான்ஷியல் நிறைய ரிலேட்டடாக வரப்போகுது. Because எனக்கு இந்த ஃபீல்டில் 8-9 வருஷம், ஆமாம் தைரியமாக சொல்லலாம் 9 வருஷம் அனுபவம் இருக்கு. ஓகே, அதாவது 2000 காலகட்டத்தில் சில்வர்னுடைய விலை எவ்வளவு இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா 7,900 ரூபாய் இருந்துச்சு. ஆரம்பத்துல விலை வந்து குறைவாக தாங்க இருந்தது. அண்ட் அதே போல 2001 அப்படின்றதுல பாத்தீங்கன்னா 7,215 ரூபா. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சரிவு அப்படின்றது வந்துட்டு ஏற்பட்டிருக்குது, அதாவது குறைஞ்சிருக்கு. 2002ல இது வந்துட்டு 7,875 ரூபா வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சராசரியா ஈக்குவலுக்கு வர்ற மாதிரி வந்து வந்திருக்குது பழைய விலைக்கு கம்பேர் பண்ணக்குள்ள. ஆனா நம்ம 2001 கம்பேர் பண்ணக்குள்ள இது உங்களுக்கு வந்துட்டு ரேட் அதிகம் தான். அப்ப 2003ல 7,695 ரூபா, இது வந்துட்டு குறைவு. அப்படியே நீங்க ஒரு டிரான்ஸ்மிஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2004ல 11,770 ரூபா. நான் சொல்றது எல்லாமே 1 kgக்கான விலை தான். ஸோ அதுவே நம்ம வந்துட்டு நம்ம 2007ல பார்க்கும் பொழுது அது அப்படியே உங்களுக்கு மாற்றம் அப்படின்றது வருது. ஆனா 2005க்குள்ள நம்ம போயிடலாம். 2005ல பாத்தீங்கன்னா நமக்கு 10,000 மாறிடுச்சு, 10,675 அப்படின்றது வந்திருக்குது. அப்புறம் 2006ல பாத்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருச்சு, டபுள் இல்ல ஒரு ஆஃப் the amount அப்படின்றது ஏறிடுச்சு, 17,405 ரூபாய் மீண்டும் இது உயர்ந்திருக்குது. அப்போ 2007 அப்படின்ற கான்செப்ட்ல 19,520 ரூபா அப்படியே விலை ஏறுது பாருங்க. இப்ப முதல்ல ஏறி இறங்கி ஏறி இறங்கி இப்ப டப்புன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. 2008ல பாத்தீங்கன்னா 23,625 ரூபா வந்திருக்கு. அதே போல 2009ல 22,165 ரூபா. அதாவது ஒரு ஏறுது, அப்படியே கொஞ்சம் குறையுது, அப்புறம் ஏறுது. ஆனா ஒரு ஸ்டேபிளா அது ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஏற்றத்துல இருந்து கொஞ்சம் குறையுது, அவ்வளவுதான். மறுபடியும் பழைய ரேஞ்சுக்கே வந்துட்டு நம்ம 7,000க்கு பார்த்தோம் பாத்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வரல. அப்புறம் 2011 இங்க எதுக்கு இந்த மாற்றம்ன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நான் எங்கேயாவது சுத்தி நடத்திட்டு பண்ணாரு, இதை பத்திலாம் எனக்கு எதுவும் பெருசா தெரியாது. 2011 காலகட்டத்துல 56,900 ரூபா, அதாவது 2010ல 27,000 சில்லறையில இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 56,900 ரூபா அப்படியே சட்டுன்னு ஏறிடுச்சு. ஏறுறது பாத்தீங்கன்னா சும்மா அப்படியே ஒரே எட்டுலயே பாத்தீங்கன்னா 100 படிக்கட்டு தாண்டுற மாதிரி, இறங்குறது வந்துட்டு ஒரு அரை படிக்கட்டு ஒரு படிக்கட்டு. ஏன்னா இப்ப பாருங்களேன், 2012ல 56,290 ரூபா வந்துட்டு, ஏன்னா 56,900 எங்க இருக்கு, 56,290 எங்க இருக்கு, ஒரு 600 ரூபா சில்லறை வந்துட்டு கம்மியா இருக்குது, அவ்வளவுதான். அதுவே நீங்க 2013 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஓரளவுக்கு வந்துட்டு குறைஞ்சிருக்கு. அதாவது 56,000த்துல 12, 54,000 மாறி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு அப்படின்றது ஏற்படுது. இது ஏன்னு தெரியல. அதாவது 2014 43,070 ரூபாயும், 2015 37,825 ரூபாயும். ஆனா இந்த டைம் 2015, 16, 17, 18, 19 காலகட்டத்தில் மட்டும் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னீங்கன்னா, இதுக்குள்ள போயிருந்தாங்கன்னா ஸோ நல்ல ஒரு ரூட்டு. ஏன் சொல்றேன்னா 2016 36,990 ரூபா, 2017 37,825 ரூபா, 2018 41,400 ரூபா, அடுத்தது 2019 40,600 ரூபா. இங்கதான் ஒரு ஏற்றம் ஏறுது. அதாவது 2020 கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது 63,435 ரூபா வருதுங்க. இது மிக ஒரு உயர்வு தான். ஸோ இந்த டைம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்லாம் ஸ்டார்ட் ஆன டைம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Because கையில காசு இல்லாம நிறைய வந்துட்டு செலவு பண்ணாங்களா அந்த மாதிரி டைம். அதுக்கடுத்து 2020 20ல 21 62,575 ரூபா. இது ஒரு நல்ல ஒரு ஏற்றம். ஆனா 2002 சிறு வீழ்ச்சி அப்படின்றது நடந்திருக்குங்க. 55,100 ரூபா அப்படின்றது நடந்திருக்கு. ஆனா அதுவே 2023 பாத்தீங்கன்னா 78,600 ரூபா வந்திருக்கு. அதுக்கு அடுத்து 2024 மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படின்றது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95,700 ரூபா வந்திருக்கு. அடுத்ததுதான் விஸ்வரூப வளர்ச்சி கரண்ட் சுச்சுவேஷன் அப்படின்றதுல 2 லட்சம் அப்படியே 1 லட்ச ரூபாய் தூக்கி போட்டு 1 லட்ச ரூபாய்க்கு மேல தூக்கி போட்டு வந்துட்டு இது ஏறிடுச்சு. எனக்கு இதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அங்க நான் கம்பேர் பண்ணும்பொழுது இது இவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது, இது எப்படா இந்த மாற்றமெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எனக்குள்ள ஒரு ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படி இதெல்லாம் என்ன மாதிரி எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தது. இதை தான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அதாவது இன்னும் கொஞ்சம் சுருக்கமா சம்மரியா அதை சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, 2025 வருடத்துல சில்வர் விலை அப்படின்றது 7,900 ரூபா. இது 2021 இருந்து தான் இதனுடைய ஏற்றம் மிக உயரமா இருந்துச்சு. ஸோ அப்போ சில்வர் கூட வந்துட்டு தொலை நம்பிக்கை முதலீட்டுல இதுல போடலாமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடையாது. 2000 காலகட்டத்துலலாம். 2011 காலகட்டத்திலலாம் இது வந்துட்டு ஓகே இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம் போல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வருது. அப்புறமேட்டுக்கு 2023, 24 அப்படின்னா தொடர்ந்து மேல மேல அது உயர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ கரண்ட் நிலவரப்படி வந்துட்டு 2025 உச்சம் அப்படின்றதுல தொட்டு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகே கைஸ், இது வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு ட்ரிகர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படி, இது எந்த மாதிரி சாத்தியம் அப்படின்றது. ஸோ நான் பார்த்த வரைக்கும் நான் அப்போ ஒரு அமௌண்ட் போட்டு வாங்கியிருந்தோம், அதுல எந்த வித வீழ்ச்சியும் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன் நான். ஸோ என்னுடைய அனுபவம் தான் நான் சொல்றேன். நீங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல. ஸோ என்னுடைய அனுபவம் வரைக்கும் நான் என்ன யோசிக்கிறேன்னா, 2007 காலகட்டத்தில இருந்து, சாரி 2000 காலகட்டத்திலிருந்து நம்ம பார்த்தாலும் இது எங்குமே ஒரு அமௌண்ட்டை போட்டிருக்கல, 7900 ரூபா ஒரு அமௌண்ட் போட்டிருக்கோன்னா 6900 ரூபா, 6000 ரூபா, இல்லை வந்துட்டு 5000 ரூபா, இந்த ரேஞ்சுக்குள்ள அது இறங்கவே இல்லை. Because அது எல்லாமே எப்படி இருக்குன்னா ஒரு ஏற்றமா இருக்கு, அப்புறம் குறையுது. அந்த குறைச்சல் அப்படின்றது பாத்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 2014 இந்த காலகட்டத்தில் 14, 15, 16, 17, 18, 19, 19 காலகட்டம் வரைக்கும் தான் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 5-6 வருஷம் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தை வரைக்கும் தான் இது மிகப்பெரிய ஒரு குறைவு அப்படின்றது இருந்துச்சு. ஆனா நீங்க 7000க்கு கீழே வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ நீங்க வந்துட்டு மற்ற இதை கம்பேர் பண்ணும்பொழுது 56,000 அப்படிலாம் கம்பேர் பண்ணும்பொழுது அது ஓகே, டவுன் ஃபாலோ தான். ஆனா இதுலலாம் போட்டிருந்தவங்கலாம் கண்டிப்பா யோசிச்சிருப்பாங்க. 2011, 12, அப்புறம் 13 காலகட்டத்தை வரைக்கும் போட்டவங்க எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க, ஐயோ அவசரப்பட்டேன்னு. அப்போ ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணும் பொழுது, 3-4 வருஷம் வெயிட் பண்ணும் பொழுது அப்படியே டபுளா மாறுது. ஸோ எப்பவுமே சரி, அடிக்கடி சொல்லுவாங்க பாத்தீங்களா, சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதுதான் இங்க நீங்க வந்துட்டு ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்கன்னா அது வந்துட்டு வேற மாதிரி நமக்கு கொடுக்கும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பிளஸ் மைனஸ் இது ரெண்டுமே கலந்துருக்கும். எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு வருமானம் வராமலும் போகலாம். அதுக்குன்னு வந்துட்டு போட்ட காசெல்லாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. எனக்கு இதுல தெரிஞ்சதுனால, எனக்கு இதுல அனுபவம் கிடைச்சதுனால இதை போய் சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க முடிஞ்சுது. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தரா இனி இது ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் அப்படின்றது வரப்போகுது. அடுத்து ட்ரேடிங் என்ன, ட்ரேடிங் எப்படி ஒர்க் ஆகுது, ஏன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசுறோம், நமக்கு புரியுற மாதிரி பேசுறோம், தெளிவா பேசுறோம் அப்படின்றதுனால ஸோ இன்னும் ஈஸியா ஒரு ட்ரேடிங்னா என்ன அப்படின்றத சிம்பிளா கொண்டு போய் சொல்லணும்ல, அதுக்காக தான். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.